ஒரு வழியாக நம்ம இசை ஞானி மேஸ்ட்ரோ இளையராஜாவோட அந்த பயோபிக்கை வந்து தொடங்கிட்டாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த பயோபிக்கை இயக்க போகிறது தனுஷை வைத்து கேப்டன் மில்லர் படத்தை இயக்குன நம்ம arun madheswaran அப்படின்னு. இப்போது அந்த விஷயம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா இன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா ilayaraja படத்தோட அந்த துவக்க விழாவும் நடந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா இளையராஜாவின் நண்பரும் நடிகருமான உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டாரு. இப்போது அவருடைய நண்பர், அதாவது இளையராஜாவோட நண்பர் பாரதி ராஜாவும் கலந்துக்கிட்டாரு, வெற்றிமாறன் கலந்துக்கிட்டாரு. ஸோ அந்த துவக்க விழாவே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக வேற லெவலில் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போது இந்த படத்தோட அஃபீஷியல் ஃபர்ஸ்ட் லுக்கும் விட்டுட்டாங்க. இளையராஜாவா நம்ம dhanush அவர்கள் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக பொருந்துவார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா dhanush பேசும்போதே சொல்லியிருந்தார், நான் வந்து மற்ற படங்களில் கஷ்டமான காட்சிகளை நடிக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து இளையராஜாவோட சாங்ஸையும் தீ மியூசிக்கெல்லாம் கேட்டு தான் நான் வந்து பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்துவேன். அதனால் இளையராஜாவோட பயோபிக்கில் இளையராஜாவாக நடிக்கிறது எனக்கு ஒன்றும் பெரிய சவால் கிடையாது. ஏன்னா அவருடைய இசை இருக்கு, அதை கேட்டு கேட்டு நான் வந்து நடிச்சிருவேன் அப்படின்னு ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக சொல்லியிருந்தார். கமலஹாசனும் பார்த்தீங்கன்னா இளையராஜாவோட biopic எடுக்கணும்னா 8 பாகங்கள் மேலே எடுத்தாலும் கூட அது தகும், அந்த அளவுக்கு விஷயம் இருக்குது அப்படின்னு பாராட்டினார். இப்போது இந்த ilayaraja படத்துக்கு டைட்டிலும் ilayaraja தான். ஸோ ஒளிப்பதிவாளராக நம்ம நீரவ் ஷா தான் கமிட் ஆயிருக்காரு. ப்ரொடக்ஷன் டிசைனராக ஆர்ட் டைரக்டர் முத்துராஜ் இருக்கார். ஸோ dhanush இளையராஜாவோட பயோபிக்கில் நடிக்கிறாரு இளையராஜாவே. ஸோ dhanush அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு நடிப்பை வழங்கப் போகிறார், அதையும் மீறி arun madheswaran எப்படிப்பட்ட ஒரு மேக்கிங்கையும் ஒரு திரைக்கதையும் கொடுக்க போகிறார், இளையராஜாவோட வாழ்க்கையை பற்றி நாம் தெரியாத பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த படத்தில் அவங்க காட்டுவாங்க அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம். அதே சமயம் இப்போ இருக்க 2K கிட்ஸ்க்கு இளையராஜாவோட ஆரம்பகால வாழ்க்கையும் அவருடைய ஆரம்பகால மலைக்க வைக்கக்கூடிய வெற்றிகளையும் பற்றியும் ஒரு மிகப்பெரிய ஒரு தெளிவான கைடாக இந்த படம் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம உறுதியாக சொல்லலாம். ஸோ யாருக்கெல்லாம் இந்த ilayaraja படம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.